கோவிலுக்கு போவோம், கும்பிட்டு வருவோம். இந்த இழையில் நாங்கள் சமீபத்தில் தரிசனம் பண்ணின சிங்கிரிகோனாங்கிற இடத்துல இருக்கிற ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கோவிலுக்கு தான் நாம் இப்போ போக போகிறோம். இது ரொம்ப பழமையான கோவில். எங்கள் குடும்ப நண்பர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர் 2016 இருந்து 69 டூர் ஏற்பாடு செஞ்சுருக்கார். அதில் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் ஒரு 24 25 டூர் போயிருக்கோம். இதில் அகோபிலம், அப்புறம் திருப்பதி 2 தரம், இதெல்லாமும் அடக்கம். நிறைய கோவில்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி நிறைய புது கோவில்கள் இவரால் தெரிஞ்சுட்டோம். அவருக்கு ஒரு பெரிய நன்றி. சரி வாங்க, இப்போ சிங்கிரிகோனாக்கு போவோம். இந்த சிங்கிரி கோனா ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற சித்தூர் மாவட்டத்தில் இருக்குது. சென்னையில் இருந்து 102 கிலோமீட்டர், வேலூரில் இருந்து 21 கிலோமீட்டர், நாராயண வனத்துலேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நாராயண வனத்துலேருந்து போகிறது தான் ஸ்லாக்கியம். ஆனால் என்ன, சாலை தான் சரியில்லை, மண் சாலை. ஆந்திராவில் ஆட்சி மாறி இருக்கே, சீக்கிரம் நல்லா சாலை போட்டுடுவான்னு நம்புவோம். இந்த கோவில் ஒரு சின்ன குன்று மேலே இருக்குது. கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இடது பக்கத்தில் ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குளம். இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு உடையை மாற்றிக்கிறதுக்கு பக்கத்துலேயே ஒரு அறையும் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இடது பக்கத்தில் ஒரு சின்ன சிவன் கோயிலும் இருக்குது. இந்த நீர்வீழ்ச்சியில் 365 நாளும் தண்ணி வருமா. மழை காலத்தில் ரொம்ப அதிகமாக வருமா. அதே மாதிரி காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால மலைகள் சூழப்பட்ட இருக்குது எல்லாம். அங்கே மழை மட்டும் ரொம்ப பெஞ்சுதுன்னா பாதையெல்லாம் மோசமாக இருக்கிறதுனால கோவிலையே மூடிடுவாளாம். அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் அங்கே நிறைய பேர் குறுக்கையும் நடுக்கையும் ஓடின்னு இருக்கா ஜாலியாக. இந்த கோவிலுக்கு ஒரு 50 படி ஏறி போகணும். அந்த படி ஏறுறதுக்கு முன்னாடியே கீழே ஒரு பால ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்குது. அந்த சந்நிதிக்கு முன்னாடி ஒரு புற்று இருக்குது. கீழே பார்க்கும்போது ஏதோ ஒரு புது உலகத்துக்கு போன மாதிரி இருந்தது. படியேறி மேலே போனால் நல்லா அழகாக புதுப்பிச்சு கட்டியிருக்கா. படி ஏறினதும் துவஜஸ்தம்பத்துக்கு கீழே ஒரு ஜோடி பகவானோட திருப்பாதங்கள். அதுலேருந்து கொஞ்சம் படி ஏறி சந்நிதிக்கு போனால் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா நின்ற திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். சுயம்பு மூர்த்தி. சந்நிதிக்கு எதிர்க்க வழக்கம் போல கருடாழ்வார் சந்நிதி. இந்த மாதிரி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமான் நின்ற திருக்கோலத்தில் இருக்காரான்னு, வேற கோயிலில் இருக்காரான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவா கொஞ்சம் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. சாதாரண நாட்களில் 7லேருந்து கார்த்தால 7லேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். இங்கே நரசிம்ம ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, ரத சப்தமி இதுக்கெல்லாம் பக்தர்கள் நிறைய பேர் தரிசிக்க வருவாளாம். அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி இங்கேயே நைட்டெல்லாம் தங்குவாளாம்.
இந்த மடப்பள்ளியிலேயே அவள் சமைச்சு பிரசாதமும் கொடுத்துருவாளாம். அங்கே இருக்கிற அந்த பட்டர் வந்து ஒரு ஹோமமும் பண்ணுவாராம் பௌர்ணமி ராத்திரிகளில். முடிஞ்சதுன்னா போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ஒரு இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ரொம்ப ஒரு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த கோவில். அப்படியே மனசுக்கு நிறைவாக இருந்தது. அந்த பெருமாள் வந்து அவ்வளோ அழகாக இருந்தார். அவரை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது ரொம்ப. அப்புறம் உள்ளே வந்து ஒரு யோக நரசிம்மர் வேறு இடதுகை பக்கத்தில் ஒரு சின்ன சிலை இருந்தது. அப்புறம் உற்சவர்லாம் இருந்தது. அருமையான கோவில். முடிஞ்சதுன்னா போய் பார்த்துட்டு வாங்கோ. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த கோவிலில் சந்திப்போம்.